ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சுவையான chicken fried rice எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு முட்டை லைட்டாக உப்பு சேர்த்துட்டு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுமே நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். இந்த chicken fried rice செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ சேம் கடாயிலேயே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துட்டு லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு அரை பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தாளில் வெங்காயம் வரும் இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மல் வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இது இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு நம்ம பொடியாக நறுக்கின கேரட், கேபேஜ், பீன்ஸு எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க ஒரு நிமிஷம். கூடவே ஒரு டீஸ்பூன் சுகரும் சேர்த்துடுங்க. இப்போ இதை ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. க்ரன்ச்சியாக இருக்கணும், நல்லா வதங்கிடக்கூடாது. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு எந்த ரைஸ் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பாஸ்மதி ரைஸு, பிரியாணி ரைஸ்லலாம் செஞ்சால் டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ இதை ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை சேர்த்துடலாம். நல்லா நல்லா உதிரியாக நான் வடித்து வச்சுருக்கேன். கூடவே நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்க எக்கு, ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுருந்தேன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். நீங்கள் தேவைப்பட்டால் சில்லி சிக்கன் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சா ரைஸ் வந்து நல்லா சூடேறணும். அதே போல் எனக்கு வெங்காயத்தாள் கிடைக்கல. அப்படி உங்களுக்கு வெங்காயத்தாள் கிடச்சிச்சின்னா கடைசியாக இறக்கும் போது கொஞ்சமாக பொடியாக நறுக்குன வெங்காயத்தாள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. எனக்கு கிடைக்காததுனால நான் அதை பயன்படுத்தலை. அது இல்லாமல் கூட செய்யலாம். அது இருந்தால் இன்னுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சுவையான chicken fried rice செம்ம டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.